கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் நாற்பத்தி ஐந்துல பதினேழு வாசிக்கலாமா? உமது நாமத்தை எல்லா தலைமுறைகளிலும் பிரஸ்தாபப்படுத்துவேன், இது நிமித்தம் ஜனங்கள் உம்மை என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் துதிப்பார்கள். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துறது இது எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா தலைமுறையிலும். இன்னைக்கு நாம அதை செய்யறோமோ இல்லையோ, இஸ்ரவேலர்கள் செஞ்சுட்டே வந்தாங்க. தலைமுறை தலைமுறையாக அவருடைய எல்லா காரியத்தையும் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டே வந்தாங்க. ஒண்ணு கூட மறக்கல பாருங்க. காலங்கள் தாண்டி வருடங்கள் தாண்டி எழுதப்படுகிற சுவிசேஷங்கள்ல அந்த காரியங்கள் இருக்கு இல்லைங்களா? பழைய ஏற்பாட்டுல எழுதப்பட்டதுன்னா வேற, ஆனா புதிய ஏற்பாட்டிலையும் அதே சத்தியத்தை எழுதுறாங்க பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு பிள்ளைகள் அதை கேட்டிருந்தாங்கன்னா தொடர்ந்து அந்த காரியங்களை அவங்க என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, தியானித்து கொண்டே இருந்திருப்பாங்க. யோசித்து பாருங்களேன். அவங்க சொல்லப்பட்டதை பின்னாட்கள் எழுதி வைத்தாங்க. எழுதி வைத்த எல்லா யூதர்களும் அதை வாசிக்கல. அந்த தோல் சுருள் யார் கையில இருந்ததோ அவர்கள் மட்டும்தான் வாசித்தாங்க. ஆசாரியர்கள் பெரும்பாலும் அதை கையில வைத்திருந்தாங்க. அப்ப மற்றவர்களுக்கு அது எப்படி தெரிந்தது யோசித்து பாருங்களேன். மற்றவர்களுக்கு அது எப்படி கற்றுக்கொண்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிறு பிரயாயத்திலே சின்ன பிள்ளையில வாஞ்சியோடு கேட்டது அவங்க இருதயத்தில் தக்க வைத்துக் கொண்டார்கள். ஆமே, அது அப்படியே தலைமுறை தலைமுறை தலைமுறையாக சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. இன்னைக்கு அதுதான் அவருடைய பிரஸ்தாபத்தை நீங்க எல்லாருக்கும் சொல்லணும். உங்க தலைமுறைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கணும். உங்க பிள்ளைகளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறீங்களோ, எதை சொல்லிக் கொடுக்குறீங்களோ, ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மகிமையை குறித்து சொல்லிக் கொடுக்கணும். அவர் உங்களுக்காக எனக்காக சிலுவை சுமந்ததை சொல்லிக் கொடுக்கணும். அவர் உங்களுக்காக எனக்காக அடிகள் பட்டதை சொல்லிக் கொடுக்கணும். அவருடைய உபத்திரவங்களை சொல்லிக் கொடுக்கணும். அவர் பாடுகளை சொல்லிக் கொடுக்கணும். அவருடைய சிலுவையினுடைய அவருடைய தவிப்பை சொல்லிக் கொடுக்கணும். சிலுவையில மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்ததை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஆமென், அல்லேலூயா. இன்றைக்கு அதுதானே நமக்கு ஆதி நாட்டில் யூதர்களுக்கு அவங்க கானானுக்குள்ள பிரவேசித்த காரியங்கள் தான் பெரிது. எப்படி கானானுக்குள்ள அவங்க முற்பிதாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அதுக்கப்புறம் எப்படி அடிமைப்பட்டாங்க, அதுக்கப்புறம் எப்படி கானானுக்கு அவங்க வந்து சேர்ந்தாங்க இல்லையா? கானானுக்கு வந்து எப்படி தேசங்களை பங்கிட்டு கொண்டாங்க, அது வரைக்கும் தான் அவங்களுக்கு அது எல்லாமே அவர்களுக்கு சொல்லப்பட்ட காரியம். இதை தான் அவங்க கற்றுக்கொண்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் மோசே வந்துட்டார், அதுக்கப்புறம் நியாயப்பிரமாணம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்த காரியங்கள் எல்லாம் நியாயப்பிரமாண காரியங்களா மாறிடுச்சு. அப்புறம் தீர்க்கதரிசிகள் வந்துட்டாங்க, ராஜாக்கள் வந்தாங்க, தீர்க்கதரிசிகள் வந்தாங்க. அப்படியே காலங்கள் தோறும் மாறி மாறி வந்துட்டே இருந்துச்சு இல்லைங்களா? இதெல்லாம் யூதர்களுக்கு சொல்லப்பட்ட காரியமா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு எனக்கும், புறஜாதியான உங்களுக்கு எனக்கும், ஆவிக்குரிய யூதர்களாக மாறிக்கிற உங்களுக்கு எனக்கும் என்ன காரியம் உண்டாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்றே ஒன்றுதான், சிலுவை. ஆமென். அதை தான் நாம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். நம்ம தலைமுறைகளுக்கு அது கடந்து போகணும். நம்ம தலைமுறைகள் அதை தியானிக்கணும். நம்ம தலைமுறைகள் தலைமுறைகளா அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தணும். ஆமென், அல்லேலூயா. அல்ல இன்னைக்கு தெய்வ பிள்ளைகளை, இது நிமித்தம் ஜனங்கள் உம்மை என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் துதிப்பார்கள். அதனால இந்த ஜனங்க துதிக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம சொல்ல சொல்ல கேட்க கேட்க இதை துதிக்கவும் செபிக்கவும் ஆரம்பிப்பாங்க. அதனால இந்த நாள்ல கர்த்தருடைய கண்கள்ல தயவு கிடைக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கார். அதற்காக ஸ்தோத்திரம். இந்த ராஜகுமாரத்தினுடைய அலங்காரத்தை குறித்து மேலே எழுதப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் மணவாட்டிக்கான அலங்காரம், உங்களுக்கான எனக்கான அலங்காரம். இந்த அலங்காரத்தை பெற்றுக்கொள்வோம். நிச்சயமா உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நல்ல பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு பேசின வார்த்தைக்காய் நன்றி அப்பா. நாங்கள் உங்க நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துறவங்களா இருக்கணும், தலைமுறை தோறும் பிரஸ்தாபப்படுத்துறவங்களா இருக்கணும். அதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து நம்முடைய ஆளுக்கு இருக்கட்டும். இதை கேட்கிற கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.